பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா ஷஃபீனா ஹபீபினா நபியினா மௌலானா முர்ஷிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி சய்யிதினா மௌலானா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அலைக யா சய்யிதி யா முர்ஷிதி யா ரசூலுல்லாஹ் யா முஸ்தபா ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை நேசச் செல்வர்களின் வாழ்வினிலே சாஹிப் தர்கா மாத இதழில் வெளியான கட்டுரை. எனது ஷைகும் முர்ஷிதுமாகிய டெல்லி வலிமார்களின் அரசராம் எஜமானர் சையத் ஷா நிசாமுதீன் அவுலியா சிஷ்டி மெஹபூபே இலாஹி குதுஸ்லாஸ் அசீஸ் அவர்களின் திருச்சன்னிதானத்தில் 710ஆம் ஆண்டு ஜுல்காயிதா மாதம் பிறை 7க்கு அவர்களின் திருப்பாதத்தை முத்தமிடும் பாக்கியம் பெற்றேன். இமாம் நாசிரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் குர்ஆன் விரி உரையான தப்சீரே நாசிரி என்ற கிரந்தம் எஜமானரின் கையில் இருந்தது. அதை விளக்கும் வண்ணம் எஜமான் இமாம் நாசிரி அவர்களை பற்றி கூறினார்கள். ஒருமுறை இமாம் நாசிரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உடல் நலக் குறைவு காரணமாக கோமா நிலைக்கு சென்று விட்டார்கள். உறவினர்களும் உடன் இருந்தோர்களும் இமாம் அவர்கள் மரணித்து விட்டதாக கருதி குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் செய்து விட்டார்கள். நல்லடக்கம் நடத்திய பின் இரவு நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பெற்று தாம் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதை உணர்ந்தார்கள். இச்சூழலில் இமாம் அவர்களுக்கு பெருமானாரின் ஓர் ஹதீஸ் நினைவுக்கு வருகின்றது. அதாவது, இது போன்ற இருட்டு வேளையில் 40 யாசின்கள் ஓதப்படுமாயின் பேரொளி பிரகாசம் ஏற்பட்டு வழி திறக்கும் என்ற ஹதீஸ் நினைவுக்கு வரவே அதே சணத்தில் யாசீன் ஷெரீஃப் ஓதினார்கள். 39 வெடுத்தம் யாசின் ஓதி முடிக்கும் தருவாயில் ஹப்ரில் மூடியிருந்த மண் விலகும் அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்தன. கஃன் துணியை திருடும் ஒருவன் ஹப்ரை தோண்டிக் கொண்டிருந்தான். இதை கண்ட இமாம் அவர்கள் 40வது யாசினை மெதுவாக மனதில் ஓதினார்கள். காரணம், முழு ஹபரும் திறக்கப்பட்டு தாம் வெளிவர வேண்டும் என்ற நோக்கத்துடனும் திருடன் பாதியில் சென்றுவிடக்கூடாது என்று அவ்வாறு ஓதினார்கள். 40வது யாசின் முழுமையாக ஓதி முடித்த பின் திருடனும் முழு ஹப்ரையும் திறந்து விட்டதால் இமாம் அவர்கள் ஹப்ரை விட்டு வெளியே எழுந்தார்கள். இதை கண்ட திருடன் அதிர்ச்சியில் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து விட்டான். அத்திருடன் செல்லும் வரை அமைதியாக இருந்திருந்தால் அவனுக்கு இப்படி ஆகியிருக்காதே என்று இமாம் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள். விடியும் வரை காத்திருந்த இமாம் அவர்கள் ஊரின் எல்லையில் நின்று யாசினுடைய அமலால் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை ஊர் மக்கள் அனைவருக்கும் உரக்க கூறிய பின்னரே தன் வீட்டிற்கு சென்றார்கள் என எனது எஜமானர் மெஹபூபே இலாஹி நிசாமுதீன் அவுலியா அவர்கள் கூறினார்கள். இந்த அனுபவத்திற்கு பின்னால் தான் இமாம் நாசிரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆன் தப்சீரை எழுதினார்கள். இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், அனைத்து விதமான ஷரியத் சட்டப்படி அடக்கம் செய்யப்பட்ட இமாம் அவர்களுக்கு நபிகளாரின் ஹதீஸ் நினைவிற்கு வந்து அதை அமல் செய்து ஹப்ரை விட்டு வெளியே வந்தது ஆச்சரியம் மிக்கதே. முன்கர் நகீர் போன்ற மலக்குகளின் கேள்வி கணக்கு போன்ற நிலைகளை கண்கூடாக கண்ட இமாம் அவர்கள் மறைவான விஷயங்களை கண்டு அனுபவித்த பின்னரே குர்ஆனுக்கு தப்சீர் என்னும் விரிவுரை எழுதினார்கள்.
இது போன்ற மகான்களின் தப்சீர்களே நமக்கு நேர் வழி காட்டும் நட்சத்திரங்கள். ஆனால் இந்த வழிகெட்ட வஹாபிகள் இவற்றை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு தான் தோன்றித்தனமாக வலிமார்களை விமர்சனம் செய்து நமது ஈமானை கெடுக்க துடிக்கின்றார்கள். எனவே மோமின்களே, வலிமார்களின் வழி நடந்து வழிகெட்ட வஹாபிகளை புறந்தள்ள வேண்டுகிறோம். இறை நேசர்களின் அகமியங்களை அறிந்து வாழுகின்ற நல்ல பாக்கியங்களை எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.